ஹலோ மக்களே, இன்றைக்கி pavakkaivathal வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பாவக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்துட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து 1 கிலோ பாவக்காய் வாங்கி அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து உப்பு, கல்லுப்பு வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அடுத்து ஒரு டம்ளர் தயிர் எடுத்திருக்கோம். அதில் தண்ணி ஊற்றி அதுலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா விஸ்கு வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அதை வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவோட வந்துட்டு இதை சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். குலுக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 1 ஹவர் வந்துட்டு இதை ஊற வச்சிடலாம். இது நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் தனித்தனியாக வந்துட்டு தட்டில் எடுத்து வச்சு இதை வந்துட்டு ஒரு 2 டேஸ் நம்ம வெயிலில் வச்சு காய வச்சு எடுக்க போகிறோம். இது வந்துட்டு 2 டேஸ் ஆயிடுச்சு. இது வெயிலில் காய வச்சு எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவையானப்போ எடுத்து ஒரு பேனில் வந்துட்டு ஆயில் ஊற்றி, ஆயில் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி பாவக்காய் வத்தலை போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான சைடிஷ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார், புளிக்குழம்பு, தயிர் சாதம் இதுக்கெல்லாம் இது சூப்பரான சைடிஷ்ஷு. மோர் மிளகாவுக்கு ஈக்குவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு பாவக்காய் வத்தல் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.